வந்து நல்லா வந்து கிருமாட்டு பால் வந்து நல்லா வந்து விரும்பி வாங்குறாங்க. இந்த வடநாட்டு மாடை விட கிருமாடு வந்து தமிழ்நாட்டுல வந்து நல்லா சக்சஸ் ஆயிருக்கு.
ஓகே. ம்.
கிர்லயே வந்து அங்க மலை மாடுன்னு சொல்லி பால் கறக்க முடியாது.
ம். ம்.
இந்த தொடாம பார்க்காம நம்ம மாடு அங்க செலக்ட் பண்றது கிடையாது.
ஓ.
கிராஸா என்ன கறவைத்திறன் இருக்கு, வாழை இலை மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு வந்து இதுவுமே தொடணும்.
ம். ஓ, தொடணும். கீழே.
தொடணும். எருமை இருக்கு இல்லைங்களா, எருமைக்கு வர அமைப்பு வந்து இந்த மாட்டுக்கு இருக்கணும்.
ம். ம்.
காம்புக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம், பாலுக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம்.
ம்.
ஒரு நாள்ல தான் எந்த மாடாகட்டும் முழு பாலும் தெரியும்.
கரெக்ட். ம்.
அப்படின்னா அந்த மாடை அவங்க ரிட்டர்ன் கொடுத்து வேற மாடு எடுத்துக்கலாம். வணக்கம்ண்ணா, என்னோட பேர் மனோஜ்குமார்.
ஆனா தங்கள் பெயர்ண்ணா? நம்ம பண்ணை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
பண்ணை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்.
ஓசூர்.
ஒசூர்.
ஓசூர்ல அமைஞ்சிருக்கு.
ஆமா,
எத்தனை வருட காலமா நீங்க மாடு வளர்த்துட்டு இருக்கீங்கண்ணே?
நம்ம வந்து 25 வருஷம் ஆச்சு மாட்டு பண்ணை இதை ஆரம்பிச்சு, அப்பா ஆரம்பிச்சது.
இது பண்ண ஆரம்பிச்சு. ஓ, அப்பா ஆரம்பிச்சு.
ஆமா, நாங்க எடுத்து அப்படியே பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பா ஆரம்பிச்சது நீங்க எடுத்து நடத்தி. இந்த வியாபாரத்துக்குள்ள எப்போ வந்தீங்கண்ணே?
2004 4 4 வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
2004ல இருந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுக்கு முன்னாடி இருந்து பண்ணை இருக்கு.
அதுக்கு முன்னாடில இருந்து பண்ணை இருக்கு. கிர் பண்ணை தான்.
கிருதா கிரு கிருதா இல்ல இல்ல கிரு மாடு மட்டும்தான்.
கிரு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் கிர் மட்டும் தான். வேற எந்த மாடும் உங்ககிட்ட இல்லை. கிர் மாடு மட்டும் தான் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. எத்தனை மாட்டுல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கண்ணா உங்க பண்ணையை?
நம்ம வந்து கிருமாடு ஆரம்பிச்சது வந்து 9 மாடு ஒரு காளை, 10 மாடு ஆரம்பிச்சது.
ஒரு காலை மொத்தம் 10 மாட்டுல இருந்து ஆரம்பிச்சு. சரி, ஓகே. வியாபாரத்துக்குள்ள எப்படி வந்தீங்க அதோட சொல்லுங்க.
இல்ல, இங்க வந்து கிருமாடு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் புதுசு எல்லாருக்குமே.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நாம 2000 முன்னாடி வந்து ஆரம்பிச்சிட்ட பிறகு இங்க வர மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ நாங்க இது ப்ராக்டிக்கலா வந்து ஒரு 5 வருஷம் இந்த பணியை நடத்தி இதுல என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு, இந்த மாடை பத்தி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எல்லாமே புரிஞ்ச பிறகுதான் அதுக்கப்புறம் 2004 2005 தான் நம்ம வந்து வியாபாரமா வந்து மக்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணது தமிழ்நாடு கர்நாடகால எல்லாமே.
ம். ம். கர்நாடகா. ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நிறைய மாடுகள் இருக்கு, காங்கேயம் இந்த மாதிரி இருக்கு. எதனால நீங்க கிர்ரை சூஸ் பண்ண காரணம் என்னென்ன?
இல்லை, வடநாட்டு மாட்டுல மட்டும்தான் வந்து அதிகமான பால் வரும். இந்த பால் தேவைக்காக மட்டும்தான் நம்ம வந்து வடநாட்டு மாடை சூஸ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இப்போ சவுத் இந்தியன் பிரீட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகமான வந்து பால் வராது.
ஓகே. ஓகே.
அக்ரிகல்ச்சருக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும்.
சாணம் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆமா, பாலும் உங்களுக்கு வந்து 1 லிட்டர் 2 லிட்டருக்கு மேல நம்ம வந்து எடுக்க முடியாது. ஸோ ஒரு வியாபாரமா நம்ம பண்ணணும் அப்படின்னா வடநாட்டு மாட்டுல வந்து கிர்ரு, ஷாய்வால், இந்த மாதிரி காங்கிரேஜ், ராட்டி, இந்த மாதிரி மாடுகள் நம்ம பண்ணலாம்.
கண்டிப்பா. ம். ஓகே. ம்.
அதுல எங்களுக்கு வந்து நல்லா வந்து கிர்ரு வந்து நமக்கு நல்லா செட் ஆயிருக்கு.
செட் ஆயிருக்கு.
தமிழ்நாடோட கிளைமேட்டுக்கு நம்ம கிட்ட பழகுற விதமாகட்டும், இங்க நல்ல ரீசேல் வேல்யூ இருக்கு.
ஓகே. ம்.
இதோட காளைகளுக்காகட்டும், கெடேரி கண்ணாகட்டும், இந்த பாலை கூட வந்து நல்லா வந்து கிருமாட்டு பால் வந்து நல்லா வந்து விரும்பி வாங்குறாங்க.
Okay okay
இந்த taste, இதோட கால்சியம் நல்லா இருக்கு.
okay okay ஓகே.
இது வந்து உங்களுக்கு வந்து எல்லா சூழ்நிலைக்கும் வந்து நமக்கு செட் ஆயிரும்.
செட் ஆகிடுது.
அதனால கிருமாடுகளுக்கு வந்து நம்ம மற்ற நாட்டு வடநாட்டு மாடை விட கிர் மாடு வந்து தமிழ்நாட்டுல வந்து நல்லா சக்சஸ் ஆயிருக்கு.
ம். சக்ஸஸாக இருக்கு, நல்லாவும் இருக்கு.
சக்சஸ் ஆயிருக்கு.
ஓகே. இப்போ வந்து நீங்கள் எந்த ஏரியால இருந்து மாடு வாங்கிட்டு வரீங்கண்ணே?
குஜராத்ல வந்து பாவ்நகர், கட்சு, அதுக்கப்புறம் வந்து ராஜ்கோட்டு, இந்த மாதிரி குஜராத்ல வந்து ஒரு 500-600 கிலோமீட்டர் நம்ம சுத்தி தான் அங்க இருக்கிற வில்லேஜஸ்ல வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட இந்த டைரி நம்மள மாதிரி யார் வந்து பண்ணை அமைச்சு பண்றாங்களோ அங்க வந்து எல்லாமே வந்து டாக்டர்ஸை வச்சு நம்ம செனை ஆகட்டும், அதோட ஹெல்த் கண்டிஷன்ஸு எல்லாமே நான் செக் பண்ணி தான் நம்ம எடுத்துட்டு வரோம்.
ஆ. ஓகே. ம். ஓகே. ம். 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 ஓகே. எல்லாம் செக் பண்ணி தான் எட்டு வரீங்க.
ஆமா ஆமா.
இப்போ கிர்ரு மாடை நம்ம எடுத்துக்கிட்டாலே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா அது வந்து ரொம்ப சாஃப்டா இல்லை, நம்ம வந்து எத்துறது இல்லை முட்டுதுன்னு சொல்றாங்க. எப்படி உங்ககிட்ட உள்ள மாடுகள் எப்படி என்ன?
இப்போ பாருங்க, இப்போ நம்ம நின்றுட்டு தானே இருக்கோம்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் செலெக்ஷன் பண்ற விதம் தான் எல்லாமே.
ஓகே.
இப்போ குஜராத்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல எப்படி வந்து மலை மாடு வளர்க்குறாங்களோ கிர்லியே வந்து அங்க மலை மாடுன்னு சொல்லி வளர்க்குறாங்க.
ம். ஓகே.
அந்த மாதிரி நீங்க மாடுகள் வந்து கம்மியான ரேட்டுக்கு எடுத்துட்டு வந்து இங்க வியாபாரம் பண்ற ஆட்கள் இருக்காங்க.
ஓ ஓகே.
அப்படிப்பட்ட மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட போக முடியாது, பால் கறக்க முடியாது.
ம். ம்.
இந்த மாதிரி கிட்ட கூட நம்ம வந்து மாடை தொட முடியாது.
ஓ ஓகே.
அப்போ நம்ம வந்து இந்த பண்ணை மாடுன்னு சொல்றோம் இல்லையா, வீட்டுல வளர்த்தது இல்ல ஒரு ஆல்ரெடி ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து பால் கறந்த மாடு, அந்த மாதிரி மாடுகள் நம்ம கொண்டு வந்து வியாபாரம் பண்ணாலும் இல்ல நம்ம பண்ணையை வச்சுக்கிட்டாலும் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வராது.
ம். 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 வராது. நீங்க வந்து ப்ராப்பரா தான் எடுக்கீங்க.
ப்ராப்பரா எடுக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து 3000 கிலோமீட்டர் அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வரும்போது இதுலயே நிறைய ரிஸ்க் இருக்கு நிறைய.
ரொம்பவே. ம். ஓகே.
ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பர்மிட் வாங்கணும், அங்கிருந்து வர வழி செலவு, ஏதோ ஒரு மாடு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு இங்க ஃபெயிலியூர் ஆச்சுன்னா நம்ம யாருக்குமே அங்க வந்து திருப்பி ரிட்டர்ன் எல்லாம் கொடுக்க முடியாது, நம்ம தான் லாஸ்.
ம். ஓகே. ம். கொடுக்க முடியாது. ஓகே.
அப்ப நம்ம கொண்டு வர பொருள் வந்து அங்க ஒரு வாரம் 10 நாள் இருந்து தேர்ந்தெடுத்து ஒரு வேளை ரெண்டு வேளை அங்க பால் கறந்து பார்த்து அந்த மாடு நம்ம கிட்ட எப்படி பழகுதான்னு பார்த்து தான் நம்ம கொண்டு வரோம்.
ம். கொண்டு வர்றீங்க.
ஒரு மாட்டுக்கிட்ட ஒரு 10-15 நிமிஷம் இருந்தாலே அந்த மாடோட என்ன குணங்கள்ன்றது நமக்கு ஈஸியா தெரிஞ்சிரும்.
ம். Okay okay.
தொடாம பார்க்காம நம்ம மாடை அங்க செலக்ட் பண்றது கிடையாது.
ஓ.
சுழி சுத்தமாகட்டும், மற்றபடி உங்களுக்கு வந்து ஹெல்த் ஆகட்டும், அதோட வளர்ச்சி, பியூர் கிர்ரா கிராஸா, என்ன கறவைத்திறன் இருக்கு, அவங்க என்ன ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காங்க அன்றது பார்த்து அங்க கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட நம்ம எல்லாம் செக் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம்.
ம். ம். ஓகே. ம். ம். ஓகே. ஓகே. இப்போ வந்து கிர்ரு மாடு ஒரிஜினல் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்?
ஒரிஜினல்ன்றது பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு இந்த காது, இந்த காது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழை இலை மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு இதுவுமே தொடணும்.
காது. ஓகே. ஓ, தொடணும் கீழே விட்டு.
தொடணும். சும்மா வந்து காது நீட்டா இருக்கிறது கிடையாது.
ஆ.
இந்த ரெண்டு காதுமே வந்து வாழை இலை மாதிரி இருக்கணும்.
ம்.
செகண்ட் வந்து இந்த ஃபோர் ஹெட்னு சொல்லுவாங்க, கழுதைக்கு, அதாவது நம்ம எருமை இருக்கு இல்லைங்களா, எருமைக்கு வர அமைப்பு வந்து இந்த மாட்டுக்கு இருக்கணும்.
ம். ம். ஓகே.
அது ஒண்ணு. தேர்ட் வந்து இந்த கொம்போட அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி வேணாலும் வரலாம்.
ஓ,
கீழே வரலாம், மேலே வரலாம்.
அது டிஃப்ரெண்டாக வரும்.
அது வந்து தந்தை தாயை பொறுத்து.
ஓகே.
நமக்கு மெயின்ன்றது வந்து இந்த காது, இந்த தலை, இந்த ரெண்டு மட்டும்தான் நம்ம கிர்மாட்டில் பார்க்கணும்.
ம். ஓகே. ம்.
இதோட ஹைட்டுன்றது பார்த்தீங்க அப்படின்னா அதோட மதர் அண்ட் ஃபாதர் தான், தந்தைய தாயோட பொறுத்து தான் இது உங்களோட ஹைட்டு வெயிட் எல்லாம் மாறும்.
ஃபாதர். ஓகே.
பட் நமக்கு வந்து இந்த காது தலை இந்த ரெண்டு பார்த்தாலே அது பியூர் கிர்ரா கிராஸான்றது நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம்.
தலை. ம். நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிரு மாடு பண்ண ஆரம்பிக்க போறோம். ஒரு புதுசா இப்போ வந்து நிறைய பேர், நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்து நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிரு மாட்டு பண்ணை இப்போ பொதுவாக வட இந்திய நாட்டு பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள வந்து எப்படி ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்க பண்ணையில வந்து நம்ம வந்து ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நம்ம கிட்ட ட்ரைனிங் எடுத்தாங்க அப்படின்னா இங்க ஆல்ரெடி வந்து நம்ம வந்து 1 or 2 days வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம். ஓகே.
நம்ம பண்ணையிலே அவங்க தங்கி ட்ரைனிங் எடுக்கணும்.
ம்.
அவங்க ஒரு மாடு ஆரம்பிச்சாலும் சரி, இல்லை 10 மாடு ஆரம்பிச்சாலும் சரி, அவங்க பண்ற ஃபர்ஸ்ட் ஓனருக்கு வந்து முன் அனுபவம்ன்றது வேணும்.
ஓகே.
இப்போ நார்மலா ஒரு ஜெர்சி மாடு பண்ணாலும் நாட்டு மாடு அப்படின்னாலே அனுபவம்ன்றது வேணும்.
ம். கண்டிப்பா.
நம்ம எடுத்த உடனே 10 மாடுன்றதுக்கு விட ஸ்டார்டிங்ல ஒரு மாடோ 2 மாடோ அவங்க வாங்கி ஒரு 3 மாசம் அதை வந்து மெயின்டைன் பண்ண பிறகு அதுக்கப்புறம் வந்து ஒரு பண்ணையா அவங்க பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து நான் அதுக்கு என்னென்ன தீனிகள் கொடுக்கணும், ஷெட்டு நம்ம எப்படி வந்து பராமரிக்கணும், அதுக்கு வந்து எந்த முறையில வந்து நம்ம வந்து கர்ப்பம் ப்ரெக்னென்சி எப்படி பண்ணணும், வேக்சினேஷன்ஸ் எப்படி அன்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாடோ 2 மாடோ ஆரம்பிச்சு அதுல ஒரு 3 மாசம் அனுபவப்பட்டா மட்டும்தான் ஒரு பண்ணை வந்து சக்சஸா பண்ண முடியும்.
ம். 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 ஓகே. ம். ம். ஓகே. ம். ம். ஓகே. ஆ.
தவிர நம்ம வந்து காசு இருக்குன்னு சொல்லிட்டு மாடை வாங்கிட்டு போயிட்டு வச்சு சக்சஸ் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பா முடியாது.
ட்ரைனிங்ன்றது கம்பல்சரி.
கம்பல்சரி நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்தா ம்.
ட்ரைனிங் எடுக்கணும். நம்ம கிட்ட யார் மாடு எடுத்தாலுமே மினிமம் 1 டே நம்ம ட்ரைனிங் கொடுத்து தான் நம்ம மாடே கொடுக்குறோம்.
ம். மாடை கொடுக்குறீங்க. சரி, இப்போ மாடு வந்து சென மாடு வாங்குறது நல்லதா இல்ல பால் மாடு வாங்குறது நல்லதா?
அதாவது நம்ம வந்து இப்போ மேக்சிமம் எங்களுக்கு இங்க வந்து கேட்கறதே செனை மாடு தான்.
ஓகே.
ஏன் அப்படின்னா ஒரு மாசம் 1.5 மாசத்துல வந்து அவங்க எடுத்துட்டு போயிட்டு அவங்க அவங்களோட ஃபீடு, அவங்களோட கிளைமேட்டு, அவங்க ஆள் பழக்கப்படுத்திட்டு அங்க கண்ணு போடும்போது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுனால தான்.
ம். ஆ. ம். ஓகே. ம். ஓகே.
இல்லை பால் மாடே எங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இங்க வந்து ஒரு வேளை இல்லை 2 வேளை வந்து பால் செக் பண்ணி அந்த மாடை வந்து 4 காம்புலும் பால் வருதா, பால் கறக்கும் போது வந்து சேட்டை பண்ணுதா இல்லை உதைக்குதா அன்றது எல்லாமே வந்து அவங்க நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம். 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 ப்ராப்பரா வந்து பார்த்து. ஓகே.
அதே மாதிரி அவங்க சென மாடு எடுத்தாலும் கூட வந்து நம்ம 4 காம்புக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம், பாலுக்கு வந்து கேரண்டி கொடுக்குறோம்.
ம். ம். ஓ,
பால் வந்து அவங்களுக்கு கண்ணு போட்டு 21 நாள்ல தான் எந்த மாடாகட்டும் முழு பாலும் தெரியும், சொல்ல முடியும்.
கரெக்டாக நம்ம சொல்ல முடியும். ஓகே.
நாம சொன்ன பால் வந்து அந்த 21 நாள் வரல அப்படின்னா அந்த மாடை அவங்க ரிட்டர்ன் கொடுத்து வேற மாடு எடுத்துக்கலாம்.
ம்.
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்
ஓ, நீங்க சொன்ன பால் கண்டிப்பா
கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து 12 லிட்டர் 13 லிட்டர் ரெண்டாவது ஈத்துல கறந்தாலும் நம்ம கொடுக்குற அஷூரன்ஸ் வந்து 10 லிட்டர் தான்.
ம். ம்.
ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து மாடு 10 லிட்டர் கறக்கல அப்படின்னா நாங்க அந்த மாடு வந்து கண்ணு போட்டு 21 நாள் அந்த மாடு நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்.
ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டீங்க. ஓ, இதெல்லாம் நீங்க கேரண்டி கொடுத்தா நீங்க மாடு கொடுக்குறீங்க.
கேரண்டி கொடுப்போம். ஆமா ஆமா, கண்டிப்பா.
ஓகேண்ணே. இப்போ கிர்ரு மாடுல என்னென்ன கலர் இருக்குண்ணே?
கலர்ல வந்து இது வந்து கோல்டன் ப்ரௌன்ன்றது இது ரெட் கிடையாது, கோல்டன் ப்ரௌன்.
ஓகே. ரத்த சவளம் சொல்லுவாங்க.
ஆமா, கோல்டன் ப்ரௌன்ன்றது இதுதான்.
ம்.
இது வந்து நார்மலா 90% கிருமாடு வந்து இதுதான் original colour.
Original colour. Okay.
10% வந்து உங்களுக்கு வந்து கருப்பு இருக்கு, பியூர் வெள்ளை இருக்கு, காப்ரான்னு சொல்லுவாங்க, வேற ப்ரௌன் கலர் ஒயிட் கலர் கலந்த மாதிரி வரும்.
ம். ஓகே. ஓகே. ம். ம்.
இதுலயே வந்து ரெட் வித் ஒயிட் டாட்டர்ஸ் வரும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்து ஒரு 4-5 கலர் பார்த்துருக்கோம் இருக்கு.
4-5 கலர் இருக்கு. ஓ.
பட் நமக்கு மேக்சிமம் வந்து அந்த கலர்ஸ் எல்லாம் வந்து இந்த மாட்டை விட ஒரு 5000 10,000 அதிகமா சொல்லுவாங்க அந்த கலருக்காக.
ஓகே. ஓகே.
ஸோ நம்ம மேக்சிமம் இந்த ரெட் கலர் தான் நல்லா விரும்பி வாங்குறாங்க கிர்ல. ஏன்னா இதுதான் ஒரிஜினல் கலரு, நார்மல் கலருன்றதுனால இந்த மாதிரி ஒரே யூனிக் கலரை கேட்பாங்க.
ஓகே. ம். எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் மாடு கொடுத்துறீங்க?
நம்ம 5 ஸ்டேட்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே, எங்கெல்லாம்?
ஏன்னா நம்ம வந்து இப்போ கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா
ம். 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 தெலுங்கானா, இது எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாட்டின மாடுகள் மட்டும்தான் கொடுப்பீங்களா இல்ல கலப்பின மாடுகள் கொடுப்பீங்க?
கலப்பின மாடுகளை நம்ம கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ஓகே.
அது என்ன அப்படின்னா நம்ம வந்து அனுபவம் இருக்கிறதுனால நம்ம கிட்ட மக்கள் வந்து கேட்குறாங்க.
ஆ. ம். கேட்குறாங்க. ஓகே.
கேட்கறதுனால நமக்கு அனுபவம் இருக்கிறதுனால நல்ல மாடுகளை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓகே, அது தனியாக ஒரு வீடியோ நம்ம அது ஒரு வீடியோ நம்ம பார்த்துக்கலாம்.
தனியா பண்ணல.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து குஜராத்லேருந்து மாடு வாங்கிட்டு வரீங்க. அங்கோடைய கிளைமேட் வேற, நம்ம கிளைமேட் வேற, சரிங்களா? இப்போ தமிழ்நாடு கிளைமேட் வேற. அப்போ மாடுகள் மாறி போகும்போது எப்படி இருக்கு மாடுகள் அங்க?
மினிமம் வந்து அவங்க பால் மாடா எடுத்தாங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாள் வந்து கண்டிப்பா பால் வந்து குறையும்.
ம். ஓகே.
அதே மாதிரி 2 நாள் 3 நாள் வந்து கொஞ்சம் தீனி வந்து கம்மியா எடுக்கும்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
இதுக்கு தவிர வந்து குஜராத்துக்குள்ள, ஏன்னா நாங்க குஜராத்ல சுத்துறதுனால தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு குஜராத்தோட கிளைமேட்டுக்கு இப்போ எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது.
ம். ஓகே.
ரெண்டுமே ஈக்குவலா தான் இருக்கு.
ஆ, ஓகே.
அதனால வந்து மாடுகளுக்கு வந்து அந்த பால்ல கம்மி, அந்த இப்போ ஒரு அங்க 12 லிட்டர் கறக்கிற மாடு இங்க 10 லிட்டர் கறக்கும் தவிர மற்றபடி எந்த ஒரு வித்தியாசமும் தமிழ்நாட்டுல கிடையாது கிடையாது.
ம். ம். கிடையாது. ஒன்றும் சேஞ்ச் எல்லாம் இல்லைன்னா எதுவும் நோய்கள் இந்த மாதிரி வராது.
சேஞ்ச் எதுவுமே கிடையாது கிடையாது. ஏன்னா நாங்களும் இன்னைக்கு வந்து நம்ம சொந்த மாடே ஒரு 50 மாடு வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்தது வியாபாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு 50-60 மாடு நம்ம கொண்டு வந்து வியாபாரம் பண்றோம்.
ஓகே.
ஸோ மேக்சிமம் நாங்களே இப்போ பண்ண நடத்துறதுனால இதுல இருக்கிற எல்லா நுணுக்கங்களும் நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ஓகே.
எங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்ஸும் வந்தது கிடையாது, பெருசா மாற்றமும் கிடையாது, மாற்றம் கிடையாது.
ம். பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலப்பின மாடுகள் வந்து பால் கொஞ்சம் ஹெவியாக கறக்கும், சரிங்களா?
ஆமா,
இப்போ வந்து ஒரு 15 லிட்டர் இந்த மாதிரி கறக்கும். அப்போ வந்து நம்ம வந்து அதை சேல்ஸ் பண்ணால் இன்கம் கொஞ்சம் வரும். பட் ஆனால் இந்த நாட்டின மாடுகள், நம்ம நாட்டின மாடுகள் தான் ஓரளவு மீடியமான பால்கள் தான் இருக்கும். அப்போ இந்த பால்களை நம்ம எப்படி அதிகமான விலைக்கு நம்ம விற்க முடியும்?
இல்லை இப்போ நம்ம ஜல்லிக்கட்டு இந்த போராட்டத்துக்கு பிறகு நாட்டு மாடுகளுக்கு வந்து அவேர்னஸ் வந்து அது ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே இருக்கு.
ஓகே. இருக்கு இருக்கு.
இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனை ஆன பிறகு நாட்டு மாட்டு பண்ணைகளும் அதிகமாயிருச்சு தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நாட்டு மாடு அப்படின்னும் போது இன்னைக்கு வந்து நார்மலா வந்து சிட்டி சைட்ல வந்து 100 ரூபாய் 120 ரூபாய் வரைக்குமே இன்னைக்கு பால் வந்து வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க.
ம். A2 milk.
A2 மில்க்னு சொல்லி கிர்மாட்டு பால்னு சொல்லி அவங்க ஓனா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு 120 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ஓகே.
வில்லேஜ் சைடு கொஞ்சம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 60 ரூபாய் 70 ரூபாய் வரைக்குமே இன்னைக்கு வந்து பால் வியாபாரம் பண்றாங்க.
ஓகே.
பாலை நம்ம வித்துக்கிட்டு அதை நின்று பாத்தீங்க அப்படின்னா பால் விற்க முடியல அப்படின்னும் போது மதிப்பு கூட்ட பொருளா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெய் செய்யலாம்.
ம். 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 ஓகே.
பெல்லனோ மெத்தட்ல பழைய காலத்து முறையில நெய் வந்து பண்ணலாம்.
ம்.
இன்னைக்கு நெய்ன்றது பாத்தீங்க அப்படின்னா நம்ம கெட்டு போற பொருள் கிடையாது.
ஓகே.
எங்க வேணும் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம் கொரியர் மூலியமா.
ஓகே.
ஒரு கிலோ நெய் வந்து இன்னைக்கு வந்து கிர்மாட்டோட நெய் வந்து நாங்களே வந்து 2500 ரூபாய்க்கு வந்து வெளி மார்க்கெட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகே.
அதுக்கடுத்து இந்த சாணத்துல பாத்தீங்க அப்படின்னா நாங்க பஞ்சகாவியா பண்றோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜீவாமிர்தம் பண்றோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வெறும் அப்ப மக்கின சாணமா வந்து பாத்தீங்கன்னா விவசாயிங்களுக்கு வந்து நம்ம வந்து டிராக்டர் லோடு வந்து 7000 ரூபாய் மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
மற்ற நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த சாணத்துல வந்து விபூதி பண்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த சாம்பிராணி பண்றாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய வந்து நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல வந்து ட்ரைனிங்ஸ் எடுத்துக்கிட்டு ஆன்லைன் யூடியூப் சேனல்ஸ்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. ம்.
அதெல்லாம் நமக்கு அடிஷ்னல் இன்கம். ஏன்னா இது இந்த நாட்டு மாடுகள்ன்றது வந்து உங்களுக்கு எப்போ நமக்கு மெயின்டைன் காஸ்ட் கம்மி ஆகும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தீனி அதிகமாக எடுக்காது, செலவுகள் இருக்காதனால நம்ம வந்து இந்த மாதிரி மதிப்பு கூட்டல் பொருட்களோ பாலோ நம்ம வியாபாரம் பண்ணும்போது நமக்கு வந்து ப்ராஃபிட் தான் தரும், லாஸ் கிடையாது.
ஓகே. ம். ஓகே. ம். ம். லாஸ் கிடையாது.
பட் இது நிரந்தரமா வந்து ஒரு கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது நம்ம வந்து பண்ற வேலை வந்து கரெக்டாக வந்து அந்த முறையா வந்து மாடுகள் ஒரே வாட்டி எடுத்துட்டு போகாம பேட்ச் வைஸா பிளான் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு 5 மாடு, அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் கழிச்சு ஒரு 5 மாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு பேட்ச் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கும், இன்னொரு பேட்ச் வந்து மில்கிங்ல இருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
கஸ்டமர்ஸ்க்கும் நிரந்தரமா வந்து பால் வந்து கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். நம்ம வந்து இந்த பிரச்சனை இல்லாமல் பால் வந்து கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கான்.
கொடுத்துட்டே இருந்தா அந்த கஸ்டமர் வந்து இருப்பாங்க. ஒரு 3 மாசம் கொடுத்துட்டு 4வது மாசம் பால் இல்லை அப்படின்னா கஸ்டமர் மறுபடியும் பாக்கெட் பாலுக்கு போயிடுவாங்க.
ஓகே.
அப்ப பண்ற விவசாயிங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னால எவ்வளவு மாடுகள் வந்து பண்ண முடியும் ஆனா தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு 5 மாடு பண்ணிட்டு ஒரு 3 மாசம் கழிச்சு ஒரு 5 மாடு பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா லைஃப் லாங்ல வந்து அவங்க வந்து அதை வச்சு உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே. ஒரு
இப்ப கலப்பின மாடுகள் வச்சிருக்கவங்க கூட பாத்தீங்க அப்படின்னா கிர் மாடுகள் வந்து கேக்குறாங்க. இப்ப புதுசா பண்ணையை நம்ம கிட்ட வந்து ஆரம்பிக்கிறவங்க கூட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கேரளா, ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் கூட நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு 5 மாடு 6 மாடு வந்து நம்ம கிட்டே HF Jersey வாங்குறவங்க கிர் மாடுகள் வந்து 2 மாடு 3 மாடு கேட்குறாங்க.
ஓகே. என்ன ரீசன் காண்டிண்ணே?
அது என்ன ரீசன் அப்படின்னா இன்னைக்கு வந்து எந்த ஒரு டைரிக்கு நீங்க கொடுத்தாலும் SNF ஃபேட்டை பொறுத்து தான் வந்து பால் வந்து சொசைட்டில எடுக்கிறான்.
Okay
அப்போ வந்து அந்த ஃபேட் SNF வர்றதுக்காக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கிருமாடு அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா நாட்டு மாட்டு பால் கேட்கறவங்களுக்கு செப்பரேட்டா நாட்டு மாட்டு பால் கொடுத்துக்கலாம்.
ஓகே
அதுக்கடுத்து இந்த பால் வந்து மீதி ஆகிற பால் வந்து நம்ம வந்து இந்த கலப்பின மாடு பாலோட சேர்த்து நம்ம டைரி கொடுக்கும்போது நல்லா வந்து டிகிரி வரும்.
okay SNF fat.
அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து கேரளா, கர்நாடகா, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு, தெலுங்கானால கூட பாத்தீங்க அப்படின்னா கிரு கலப்பின மாடுகள் இந்த ரெண்டும் சேர்த்து தான் பண்ணையை அமைக்கிறாங்க
Okay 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 ஓகேண்ணே. இப்போ வந்து கலப்பின மாடு வச்சிருந்தாலும் இந்த மாடு ஒரு மாடு தேவை.
தாராளமா. ஏன்னா அவங்க வீட்டுக்கு நாட்டு மாட்டு பால் ஆயிருது.
ஓகே
நாட்டு மாட்டு பால் செப்பரேட்டா கேட்கறவங்களுக்கு லிட்டர் 60 ரூபான்னு அவங்க கொடுத்துக்கலாம்.
ஓகே
மீதி ஆகிற பால் கலந்து கலந்து அவங்க சொசைட்டிக்கு ஊத்திக்கலாம்.
ஓகேண்ணே. இப்போ வந்து கிர்ரு மாடுனாலே பொதுவாக காலை கட்டி தான் பாலை கறக்குன்னு சொல்லுவாங்க, அது எப்படிண்ணே?
பாருங்க, இப்ப நம்ம வீட்டு மாடு வந்து நீங்க முந்தைய பார்த்துருப்பீங்க, கால் கட்டாம தான் கறந்துருப்பாங்க.
ஆமா.
அது வந்து நம்ம வந்து புதுசா வடநாட்டிலிருந்து கொண்டு வரும்போது ஒரு 2 மாசமோ 3 மாசமோ அந்த கூச்ச சுபாவம்ன்றது இருக்கும் ஒரு மாடுக்கு.
ம். ஓகே ஓகே.
அப்போ மட்டும் காலை கட்டிட்டு அந்த பிரெக்னென்ட்ல இருந்து இருக்கும்போது மீதி டைம்ல வந்து மடியில வந்து நம்ம கை வைக்கிறது, அந்த மாதிரி வந்து அதுக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு மாடு கிட்ட இருந்தாலே அதை வந்து ஈஸியா நம்ம பழகிரும்.
ம் ம் ம். ஓகே.
அப்போ அந்த கால் கட்டுறது தேவை கிடையாது. பட் ஸ்டார்டிங்ல கால் கட்டணுன்றது கம்பல்சரி.
ஓ, கம்பல்சரி நம்ம கட்டினா தான்
இன்னைக்கு என்ன நாட்டு மாடு அப்படின்னாலே கால் கட்டி தான் கறக்குறாங்க. கால் கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது.
கறக்குறேன். ஓகே.
பட் அது 2 மாசம் 3 மாசம் மட்டும்தான்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா பழகிரும். இப்போ எங்க பண்ணையில இருக்கிற நம்ம வீட்டுக்கு வச்சிருக்கிற மாடுகளுக்கு வந்து எந்த மாட்டுக்குமே நாங்கள் கால் கட்டுறதே கிடையாது. எல்லா மாடுமே நம்ம கால் கட்டாம தான் கறக்குறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணே. சரி, இப்போ ஒரு மாட்டுக்கு தீவனம் எப்படி வைக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இல்லை, இது அடர் தீவனம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு 10 லிட்டர் மாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காலையில் 2.5 கிலோ, அதே மாதிரி மாலை வந்து 2.5 கிலோ அடர் தீவனம் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே
ஒரு வேளை வந்து வைக்கோல் கொடுக்குறோம்.
ஓகே
பசந்தீவனம் வந்து 30 கிலோ கொடுக்குறோம் 2 வேளை.
ஓகே ஓகே.
அடர் தீவனம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பருத்தி புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கோதுமை தவிடு, இந்த மாதிரி நம்ம ஏரியால வந்து என்ன தீனி இருக்கோ அதுக்கு வந்து அடாப்டேஷன் நம்ம பண்ணிக்கிறோம்.
ம். ஓகே, பண்ணிக்கிறோம்.
ஆமாம்,
அந்த மாதிரி கொடுத்தாதான் நல்லதுன்னு சொல்லுது.
நல்லது.
பால் கறக்கும் போது முன்னாடி இற வச்சு தான் கறக்கணுமாண்ணே?
ஆமா, இப்போ வடநாட்டுல அப்படி மாதிரி பையனா அது வந்து நம்ம திரும்பி பார்த்துட்டு இருக்கோம், பால் சுரப்பு நிறுத்திரும்.
ஓகே ஓகே.
அதனால வந்து மேக்சிமம் வந்து வடநாட்டுல நார்த் இந்தியால பாத்தீங்க அப்படின்னா பால் கறக்கும் போது முன்னாடி தீனி வச்சுட்டு கறக்கிறது வந்து நல்லது.
ம். இயல்பான
இயல்பு பாலும் கூடும் உங்களுக்கு, கூடும் கூடும்.
பாலும் கூடும்.
ஏன்னா பால் வந்து 2 சொரப்பு விடுறது, இந்த மாதிரி பிரச்சனையில நம்ம தவிர்க்கலாம்.
ஓகே ஓகேண்ணே. இப்போ ஒரு மாடு, இப்போ ஒரு கிர் மாடு அவங்க வாங்கியிருக்காங்க, ஒரு ஒரு கிடாரி கண்ணோட வாங்கிறான்னு வச்சாங்கன்னா அந்த கிடாரி கண்ணு எப்போ வந்து அது பருவத்துக்கு வரும்ண்ணே?
நல்லா வந்து அவங்க பராமரிச்சாங்க அப்படின்னா ஒரு 3-3.5 வருஷத்துல சென பண்ணா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் முத கண்ணை வந்து 4 பல்லுல போடுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே.
அப்படி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் தலையத்திலே நீங்க 10 லிட்டர் பால் எதிர்பார்க்க முடியும்.
ஓகே.
ஒரு 2.5 வருஷத்திலே செனை பண்ணி 3.5 வருஷத்திலே கண்ணு போட்டுருச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு 3 3 6 லிட்டர் பால் எடுக்கிறதே பெரிய விஷயம்.
ம். ஓ,
ஸோ நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும் அந்த வளர்ச்சியை பொறுத்து ஒரு 3.5 வருஷத்துக்கு மேல அவங்க செனை பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே, நல்லது. அதான் பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க,
அதுதான் நல்லது. அது அந்த முறை தான் நாங்களே இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஃபாலோ பண்றோம்.
ஃபாலோ பண்றீங்க. சரி, ஒரு ஓகேண்ணே. இப்போ ஒரு மாடை நம்ம வாங்குறோம். இந்த மாடு ஈனி எவ்வளவு நேரத்துல பருவத்துக்கு வரும்? அதுக்கப்புறம் நம்ம எப்போ நம்ம வந்து பாலை நிப்பாட்டணும்?
இப்போ நார்மலா ஒரு கிருமாடான்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கண்ணு போட்டுச்சு அப்படின்னா அது இதுக்கு அடுத்தது வந்து 90 நாள், 3 மாசம்.
ம். ஓகே. ஆ, ஓகே.
3 மாசத்துல நம்ம செனை பண்ணிடுறோம்.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ.
3 மாசம் செனை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கர்ப்பம் தன்னிச்சிருச்சு அப்படின்னா 7வது மாசம் நம்ம பால் கறக்கிறது நிப்பாட்டுறோம்.
ம். ம். ஓகே. ஓகே.
அப்போ 7 ஒரு 3 10 மாசம்.
ஓகே.
10 மாசம் நீங்க தாராளமா பால் கறந்துக்கலாம்.
10 மாசம் வரைக்கும் நம்ம சேம் தான்.
கலப்பின மாடு மாதிரியே தான், எந்த ஒரு டிஃப்ரென்ஷியேட்டும் வராது.
ஓகே.
ஸோ வருஷத்துக்கு நீங்க தாராளமா ஒரு கண் எடுக்கலாம்.
ஓகேண்ணா,
முறையா ஒரு 5 மாடு 10 மாடு வச்சிருக்கிறவங்க ஒரு காலை வச்சுக்கிட்டு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ வந்து காளை சேர்க்கறது நல்லதா இல்லை வந்து நம்ம சென ஊசி போடுறது நல்லதானே?
ரெண்டுமே நல்லது தானா.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஊசியே நல்ல பிரீட் குவாலிட்டி ஊசியெல்லாம் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
இப்போ நாங்கள் ஊசியும் வச்சு பண்றோம், காலையும் பண்றோம்.
ம். ம்.
பட் நம்ம வந்து ஒரு 5 மாடு 10 மாடு இந்த மாதிரி பண்ணையா பண்ணும்போது கண்டிப்பா நம்ம காலை வச்சுக்கிறது நல்லது.
ஓகே. ஓகே.
ஒரு மாடு 2 மாடு பண்றவங்க ஊசி போட்டுக்கலாம்.
ஊசி போட்டுக்கலாம். ஊசி போடலாம். மாடு விடுமா கொஞ்சம் எத்தனை?
விடு விடு எல்லா மாடுமே விடும். நம்ம கிட்டி மாதிரி போட்டுட்டு போடுறாங்க, அதனால பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ஓகே. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, ஓகேண்ணே. இப்போ நம்ம வீடியோ பார்த்து ஒரு நண்பர்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து மாடு கேட்காங்க அப்படின்னா எத்தனை ஈத்து மாடு எத்தனை ஈத்து மாடு கொடுப்பீங்க? கண்ணு மாடை கொடுப்பீங்களா, சென மாடை கொடுப்பீங்களா? அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட வராங்க அப்படின்னா மேக்சிமம் நாம வடநாட்டிலேருந்து செலக்ட் பண்ணி கொண்டு வர்றது எல்லாமே 2வது ஈத்து தான் நம்ம செலக்ட் பண்ணி கொண்டு வரோம்.
ஆ. ஓகே.
6 பல் மாடுன்னு சொல்லுவோம் சில, ஓகேங்களா?
ம். ஓகே. ஆ.
சில மாடு வந்து 1 2 நம்ம கிட்ட தலையீத்து நம்ம வச்சிருப்போம்.
ஓகே.
அவங்க வந்து பால் மாடு கேட்டாலும் பால் மாடு கொடுக்குறோம், சென மாடு கேட்டாலும் கொடுக்குறோம்.
ஓகே.
கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அப்படிதான்.
ஓ
நம்மளோட ஃபோர்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, இது கிடையாது.
ஓ, நம்மளோட விருப்பம்லாம் கிடையாது.
கஸ்டமர் எப்படி கேட்டாலும் நம்ம கொடுக்குறோம்.
எப்படி கேட்டாலும் நம்ம கொடுக்கோம்.
ஆமா.
சரி, நம்மகிட்ட வந்து ஆவரேஜா என்ன விலையில இருந்து எப்படி கொடுக்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இப்ப நார்மலா இல்ல, நார்மலா வந்து 2வது ஈத்து மாடு 6 பல் மாடு ஒரு நாளைக்கு ஒரு 10 லிட்டர் பால் கறக்கணும் அப்படின்னா நல்ல ஒரிஜினல் கிர் அவங்க வேணும் அப்படின்னா ஒரு 90,000 ரூபான்னு தான் ஸ்டார்டிங்.
எப்படி பால் கணக்கா இல்ல வந்து ஈத்து கணக்கா? ம். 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 ஸ்டார்டிங்.
கிராஸ் மாடு, கிரு கிராஸு இதெல்லாம் வந்து வெளி இடத்துல 40,000 60,000 ரூபாய்க்கெல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம். ஓகே.
அதெல்லாம் வந்து நம்ம கிட்ட அந்த மாதிரி கிராஸ் வெரைட்டி கிடைக்காது, ஒரிஜினல் மட்டும்தான்.
ஒரிஜினல் மட்டும் தான் கொடுப்பீங்க. ம்.
அந்த ஒரிஜினல் மாட்டிலே நம்ம கிட்ட 90,000 ரூபாய் இருந்து ஸ்டார்ட் பண்ணி 1,40,000 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட பெரிய மாடு இருக்கு.
ம். பெரிய மாடு இருக்கு.
ஆமா.
சரி, நான் இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இந்த மாடு எத்தனை ஈத்து மாடு, இந்த மாடு சைஸ் உள்ள மாடு எவ்வளவு வாங்கி கொடுப்பீங்கண்ணே?
ஆனா இப்போ இந்த மாடு ஆகட்டும், இப்போ அதுக்கு பின்னாடி இந்த இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு 3 ஈத்து மாடு 4 ஈத்து மாடு.
ம். ஓகே.
இப்போ அதுக்கு பின்னாடி நிக்கிறது வந்து 2வது ஈத்து மாடு.
ஓகே.
இந்த மாடு ரெண்டாவது ஈத்து மாடு செனை.
ஆமா, செனை.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா இது பியூர் கிர்ரு.
பியூர் கிர்.
காம்பு பார்த்துக்கோங்க, திமிலு,
ஓகே ஓகே.
கொம்பு, இதோட வளர்ச்சி, இது வந்து பியூர் கிர்ரு.
ம். பியூர் கிர்.
இந்த பாடி ஸ்ட்ரக்சர்ல இருந்தது அப்படின்னா ஒரு 95,000 ரூபாய்க்கு நம்ம வந்து கண்டிப்பா மாடு கொடுக்கலாம்.
ம். 95
வியாபாரமே ஃபைனல் ரேட்டு.
Final rate. பால் இது எவ்வளோ இருக்கும்?
ஓகே, நீங்க இது வந்து நீங்க ஒரு 12 லிட்டர் கறந்துக்கலாம்.
12 லிட்டர் கறந்துக்கலாம்.
ஆமா, ஏன்னா இன்னும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் டைம் இருக்கிறதுனால அவங்க எடுத்துட்டு போயிட்டு அந்த கிளைமேட் அந்த ஃபுட் எல்லாமே மேட்ச் ஆயிரும்.
ஆ. ஓகே.
அப்ப நார்மலா நம்ம வந்து ஒரு குட்டிக்கு ஒரு 2 லிட்டர் போனாலுமே நம்ம கைக்கு ஒரு 10 லிட்டர்ன்றது தாராளமா வரும்.
ம். தாராளமாக வரும்.
தாராளமா வரும்.
ஓகேண்ணா. இப்போ இந்த மாடை நம்ம வாங்கிட்டு போனால் இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கிடலாண்ணே?
நாட்டு மாடோட இது பாத்தீங்க அப்படின்னா ஆயுட்காலம் வந்து 25 வருஷம்.
25 வருஷம்.
அப்போ இது ரெண்டாவது தரும்போது இதோட வயசு வந்து பாத்தீங்கன்னா 5.5 வருஷம்.
ஓகே.
இன்னும் தாராளமா நீங்க ஒரு 10-12 குட்டி தாராளமா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிடலாம். ஒரு கிர்ரு மாடு எத்தனை ஈத்து ஈனுண்ணே கண்ணு?
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இங்க 10 ஈத்து 12 ஈத்து வரைக்குமே ஈனி இருக்கிற மாடுகள் நாங்க தமிழ்நாட்டுல பார்த்துருக்கோம்.
ஓகே.
பட் குஜராத்ல பாத்தீங்க அப்படின்னா 16வது கண்ணு போட்டிருக்கிற மாடு இன்னைக்குமே கவர்மெண்ட் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே ஓகே. 16 ஈத்து வரை ஈனும்.
ஈர் இருக்கு, ஈர் இருக்கு.
ஓகேண்ணா.
நம்மளோட ஃபீடிங் பொறுத்து தானே எல்லாமே.
ஓ, நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுட்டு தான்.
ஃபுட்டு ஒரு மாடு ஒரு இடத்துல செட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நல்லா தானே பால் கறக்கும்.
ம். ம். ஓ ஓகே ஓகே. நம்ம நல்லா கவனிக்கணும். நம்ம வாங்கிட்டு போய் சும்மா ஏனதான்னு வைக்கக்கூடாது.
கவனிக்கணும். ஆமா ஆமா ஆமா.
சரி ஓகே. மாடுகளை வந்து நம்ம கெட்டிலே வச்சு பால் கறக்கலாமா, எப்படி அவுத்து விடணும், எப்படி அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து அவங்க வந்து கண்டிப்பா வெயில்ல வந்து மாடு இருக்கணும்.
ம். ஓகே
மாடு வந்து மேய்ச்சலுக்கு விடுற மாதிரி இருந்தால் ஒரு 2-3 மணி நேரம் மேய்ச்சல் விட்டாலும் தப்பு கிடையாது.
ஓகே
பால் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி மாடு வந்து ஃப்ரீயா கொஞ்சம் வந்து வெளியில வந்து கட்டி போட்டு இல்லை நம்ம ஃப்ரீயா விட்டாலும் தப்பு இல்லை,
ம். தப்பு இல்லை. ஆனால் மாடு கொஞ்சம் அவுத்து கண்டிப்பாக விடணும்.
கண்டிப்பா விடணும். ஏன்னா அந்த கால் வலி, அதுக்கப்புறம் அந்த சூரியோட வெளிச்சம்.
ம்.
இப்ப நாட்டு மாட்டு பாலை நம்ம குடிக்கிறதே வந்து அந்த சூரியோட வெளிச்சம் வந்து போகணும் இல்லையா, மாட்டுல இயற்கையா இருக்கணும் இல்ல.
இயற்கையாக இருக்கணும். Okay okay. அதனால நம்ம வந்து மாடை அவுத்து விடுறது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க.
Best best best.
ஆனால் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. நீங்கள் கொடுத்த நேரமிக்க ரொம்ப நன்றி.
தேங்க்யூண்ணா, நன்றிங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள்கிட்ட மாடு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க.
கண்டிப்பா அவங்க என்ன குவாலிட்டியில கேட்குறாங்களோ, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எல்லாருக்குமே கிர்ன்றது தெரியும், என்ன ரேட்ன்றது தெரியும்.
ஓகே
நம்ம கிட்ட குவாலிட்டிக்கு ரேட் இருக்கும்.
ஓகே.
அது அதிகம் கம்மியான்றதை விட, ஏன்னா அந்த குவாலிட்டிக்கு ரேட்டுன்றது நம்மளும் குஜராத்ல வந்து அந்த விலை கொடுத்து நம்மளும் வாங்கியிருப்போம்.
ம். ஓகே
வழி செலவு, டிரான்ஸ்போர்ட்டு இங்க எல்லாமே பராமரிச்சிருப்போம். அந்த செலவு இருக்கிறதுனால அந்த ஒரு வேல்யூபிள் ப்ராடக்ட்டுக்கு வந்து கண்டிப்பா அந்த ரேட்டு கொடுத்து தான் நம்மளும் வாங்க முடியும்.
okay okay okay.
Rate கம்மியாக கொடுத்தா குவாலிட்டி இருக்காது.
குவாலிட்டி இருக்காது. ஓகேண்ணா. ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா.